நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சிவராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். வாகனங்களை விபத்திலிருந்து நாம் காப்பாற்ற என்ன செய்ய வேண்டும், யாரை வழிபட வேண்டும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. சொல்கிறேன். வாகனங்கள் பொதுவாக மனித இயக்கத்திற்கு உட்பட்டவை தான். இருந்தாலும் விதி என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, அது வாகனம் மூலியமாகவும் உங்களுக்கு வேலை செய்யும். நல்லதும் செய்யும், கெடுதலும் செய்யும். நல்லதே செய்யட்டும், கெடுதல் செய்யக்கூடாதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. அது கொடுக்க தெரிஞ்சவனுக்கு எடுக்க தெரியும், எடுக்க தெரிஞ்சவனுக்கு கொடுக்க தெரியும் இல்லையா? அது மாதிரி நாம் வாகனங்களை நாம் அடிக்கடி அதையே நாம் உணர்வோடு அதை நாம் சுத்தமாக வைத்து கொண்டாலே, ரெண்டாவது அதற்கு தேவையான அப்பப்போ என்னென்ன தேவையோ அதை நீங்கள் வந்து அதன் தேவையை புரிந்து அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணாலே உங்களுக்கு அது வந்து எந்த விதத்திலும் பாதிப்பளிக்காது. அதாவது விபத்துக்குள்ளாகாது. உங்களை சேர்க்க வேண்டிய இடத்துல கொண்டு போய் பத்திரமா சேர்க்கும். You want to love your vehicles. உன்னுடைய வண்டி வாகனங்களின் மீது உண்மையான அன்பை வையுங்கள். எல்லாத்துக்கும் மேலே வண்டியை நீங்கள் எடுக்கும்போது அதை பயபக்தியோடு அதை தொட்டு கும்பிட்டு மனசுக்குள்ள ஒரு கமாண்டு கொடுத்துட்டு நீங்கள் கிளப்பி வண்டி எடுத்துகிட்டு போங்க. சரி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் எண்ண அலைகளாலேயே உங்கள் வாகனங்கள் உங்களுக்கு கட்டுப்பாடாக இருக்கும். அதே மீறி சில நேரங்களில் சில சக்திகள் உங்களை தடுத்தாட்கொள்ளும். இப்போ சாலைகளில் போகும்போது அதை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் மாதம் ஒரு முறை வரும் அமாவாசை என்றோ இல்லை பௌர்ணமி என்றோ என்ன பண்ணலாம், நீங்கள் சரபேஸ்வரர் ஆலயங்களில் இல்லைன்னா உங்களுக்கு வந்து விநாயகர் ஆலயங்களில் இல்லை முனியப்பன் கோயில் இந்த மாதிரி இடங்கள்ல என்ன பண்ணலாம், நீங்கள் கொண்டு போய் நிறுத்தி அந்த வாகனத்திற்கு 4 அந்த சக்கரங்களுக்கும் எலுமிச்சம்பழம் சுற்றி வைத்து விட்டு சாமியிடம் உள்ளே கொண்டு போய் உங்கள் வண்டி நம்பர் சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே உள்ள பூசாரியை கூப்பிட்டு வண்டிக்கு அந்த ஒரு பூஜை மாதிரி செய்ய சொல்லுங்கள். சுற்றி தேங்காய் சுற்றி உடச்சி போட சொல்லுங்கள். அது பண்ணுவாங்க. அது பண்ணிவிட்டு நீங்கள் வண்டி எடுத்து ஓட்டுங்க. இது வந்து 2 மாதத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சாலை விபத்துகளிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம்.
என்னென்னா, அதாவது மயிரிழையில் தப்பினான்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் வந்து இடிக்கிற மாதிரி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் டக்குன்னு இந்த பக்கம் அந்த பக்கம் போயிடுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரிஸ்கி டிரைவிங்னு சொல்கிறத விட நம்ம ஒழுங்காக ஓட்டினா கூட எதிராளி நல்லபடியாக ஓட்டலைன்னா அப்படி தான் வரும் இல்லைங்களா? ஆகவே நம்மை நாம் பாதுகாத்துக்கொள்ள நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நமது ஆறான்று சொல்லக்கூடிய அந்த கதிர்வீச்சை என்ன செய்யணும்? பாசிட்டிவாக இருக்கணும். நெகட்டிவ் நிறைய வந்து அக்குமுலேட், அதாவது என்றைக்குமே சுத்தமான வெள்ளை உடையிலே தான் அழுக்கு அதிகமாக படியும் இல்லைங்களா? அதுபோல் நம்ம எவ்வளோக்களவு நம்ம வந்து அன்பு செலுத்துகிறோமோ வண்டி மேலே, அவ்வளோக்களவு அதுக்கு உண்டான எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக கிடைக்கும். அதே நேரத்தில் ஏன் இந்த பூஜை செய்ய வேண்டும் என்றால், அதுக்கும் சில என்ன சொல்வது, இந்த காட்டிலே நிறைய தேவதைகள் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு தேவதை அது வந்து உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பை கொடுக்காமல் உங்களை காப்பாற்றி அருளும். ஆகவே தான் நான் சொன்ன மாதிரி இந்த கோயிலில் போய் அந்த பூஜைகளை போட்டு நீங்கள் வண்டியை ஓட்டிகிட்டே இருங்க. ஸோ வாகன விபத்து என்பது ஒரு இன்சிடெண்ட்டு தான், எல்லாருக்கும் வராது. இருந்தாலும் நீங்கள் அட்லீஸ்ட் 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு முறை நான் சொன்ன இந்த வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாகனம் உங்கள் குழந்தை போல். உங்கள் குழந்தை உங்களுக்கு எதிராக இருக்குமா? இருக்காது. ஆகவே வாகனங்களை காதலியுங்கள். வாகனங்களை பத்திரமாக துடைத்து அதை நாம் அதன் மேல் அன்பு செலுத்தினாலே அது நம்மை விட்டு போகாது. நம்மை எங்கே கொண்டு சேர்க்கணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் பத்திரமா சேர்த்துரும். இது நம்பிக்கைன்னு சொல்கிறோட இதுதான் நிதர்சனம். ஓகேங்களா? மீண்டும் சந்திக்கலாம். சாய்ராம். நற்பவி.